தமிழ்நாட்டில் உள்ள முதல்வர் மருந்தகங்களில் மாவு விற்கப்படுவதால் அதற்கு முதல்வர் மாவகம் என பெயரிடலாம் என நகைத்துரைத்துள்ள அண்ணாமலை, அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சிக்கு இந்த பெயர் மிக பொருத்தமாக இருக்கும் என கிண்டலடித்துள்ளார்.
அண்ணாமலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மக்கள் நலனுக்காக திட்டங்களை செயல்படுத்தாமல் ஒரு நாள் விளம்பரத்துக்காக செயல்படுத்தினால் என்ன ஆகும் என்பதற்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு திமுக அரசால் வலுத்த ஆரவாரத்துடன் தொடங்கப்பட்ட முதல்வர் மருந்தகம் என தெரிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட இந்த முதல்வர் மருந்தகம் தொடக்கம் முதலே போதிய மருந்துகள் அரசால் வழங்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டுக்கு உள்ளானது எனவும், பலமுறை கோரிக்கை விடுத்தும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்காததால் வாடகை, மின்சார கட்டணம் உள்ளிட்ட அடிப்படை செலவுகளை எதிர்கொள்ள முதல்வர் மருந்தகங்களில் தற்போது மாவு விற்பனை செய்யும் நிலைக்கு மருந்தக உரிமையாளர்கள் தள்ளப்பட்டிருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பொதுமக்களும் முதல்வர் மருந்தகங்களில் மருந்துதான் கிடைக்கவில்லை, மாவாவது கிடைக்கிறதே என வாங்கிச் செல்வதாகவும், இதற்கு பேசாமல் முதல்வர் மாவகம் என பெயர் வைத்திருக்கலாம் எனவும் கூறியுள்ள அண்ணாமலை, நான்காண்டு காலமாக அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கும் திமுக ஆட்சிக்கு இந்த பெயர் மிக பொருத்தமாக இருக்கும் என கிண்டலடித்துள்ளார்.